ஐயா வணக்கம். நீங்கள் ராஜசேகருக்கு உதவி சொன்னி சொன்னீங்களே, இப்போ உங்க இது எப்படி போய்கிட்டு இருக்கு?
வணக்கம்.
இந்த நிறுவனத்துலேருந்து உங்களுக்கு எப்படி சப்போர்ட் பண்ணுறாங்க சொல்லுங்கள் கொஞ்சம்.
அஹ் உதவும் கரங்கள் இந்த அமைப்பு சார்பாக பாஸ் நம்முடைய பாஸ்டர் அலெக்சாண்டர் அவர்கள் ஒவ்வொரு மாதமும் ம அரிசியும் மற்ற மளிகை ஜாமான்களும் இந்த உதவும் கரங்கள் மூலமாக நீங்கள் உதவி செய்றீங்க. அவருக்கு அது ஒரு பிரயோஜனமாக இருக்கிறது. இன்னும் அவர் வந்து ஒரு வாடகை வீட்டில் இருக்கிறதுனால மேலும் சில வாடகை கிடைக்குமா அப்படின்னு சொல்லி உதவும் கரங்களை நோக்கி பார்க்கிறார்கள். அது உதவி செய்ய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
நன்றி.
இப்பொழுது ஆ
நீங்கள் உதவி செய்ய கேட்கீங்க, அவங்களுக்கு வாடகைக்கு கேட்கீங்க. வாடகை ஏதாச்சும் இருந்ததுன்னா மக்கள் நீங்கள் உதவி செய்ய முடியும் அன்போடு கேட்டுக்கொள்கிறாரு அருமையான ஐயா. ஐயாவுடைய கேரப்பில் தான் அருமையான சகோதரன் ராஜசேகர் இருக்கார். அவருக்கு ரெண்டு காலும் கிடையாது. நீங்கள் மாதம் மாதம் வழங்கி வருகிற மல்லிகை பொருளுக்கு நன்றி, அரிசிக்கு நன்றி. இன்றைக்கி விசேஷித்தமாய் கல்யாண நாளை முன்னிட்டு ராணியம்மா குடும்பம் கொடுத்து வந்த இந்த அருமையான அரிசிக்கு நாங்கள் மிக மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மிக்க நன்றி சொல்கிறோம்.
நன்றி, நன்றி, நன்றி.